விஜய் என்ன வேற சிரிக்க பார்த்துட்டு இருந்துச்சுன்னா.
ஆமாம், இருக்கான் அவன்.
ஐயோ.
முதல் கமெண்டே அவன் தான் வருவான் பாரு. அதுக்கு முன்னாடி நான் போட்டுறேன் லைக். பனிவிடும் மலர்வனம் உன் பார்வை.
அம்மா, குளிர் காத்தாட்டம் அடிக்குது அம்மா. எங்கதான் போய் உட்காந்து?
ஐயோ, ஆல்ரெடி. ஐயோ அம்மா, பூதா வந்தாச்சு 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 வந்தாச்சு. பாரு இப்ப டடன் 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 டைன் டன்
எங்கடி வந்தது?
வரும் பாரு. வாங்க வாங்க, வணக்கம், நமஸ்காரம். New way hello. நான் Naveena.
Naveen.
Thank you, thank you so much.
ம்.
பனிவிடும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம். பட்டையெல்லாம் பயமா இருக்கு. என்ன பண்றீங்க? உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். டபுள் டச் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ ஆண்டவா.
எங்க இருக்கீங்க? கோயில்ல தான் உட்காந்துருக்கேன். கோவில்ல. ஐயோ அப்பா, பாட்டுக்கு தான் போட்டுறாதடா அப்பா.
ஓடுவான் பாரு.
ஹெட்செட் வச்சிருக்கேன் இந்த மாதிரி.
எங்கிட்ட எங்கடி இருக்குது? நீ வேற ஒண்ணு.
ஹெட்செட் வேணும்டி, பாட்டு போட்டால் கூட கேட்காதுடி. நிர்மலா வச்சிருக்கான்னு தெரியல, அவட்டி வருவான்.
எங்கிட்ட இல்லடா.
நிர்மலா.
ஆ சரி.
ம். அது எதுக்கு?
அது இருக்குது. அது குவாலிட்டியானது.
என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிடல செல்லம், இனிமே தான் சாப்பிடணும்.
குவாலிட்டியான இது வச்சிருக்கு. வந்து விட்டான் யமகண்டன்.
வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது. அந்த பக்கம் ஓரமாக போய் வரணும், இல்லாட்டி இங்கே டிம்மில் இடிக்கும்.
டிமியில் அடிச்சிருவான்.
எத்தனை வண்டி நான் ஓட்டியிருப்பேன்.
ஆ.
இதானே இடிச்சிட்டியா?
குழி இறங்கி
இப்போ நீ கட்டினது நீயே இடிச்சிருக்க.
இடிக்கல.
எத்தனை வண்டி ஓட்டிருப்பேன்னு கொட்டி கொட்டி யார்கிட்டயே சவால் விடுறது.
ஆ.
அங்கே போய் குழியில் இறங்கி
எத்தனை வண்டி ஓட்டி இடிச்சிருப்பேன் நானு.
இல்ல இல்ல, அந்த சைடுல வந்து இறங்கிட்டேன்.
சரி.
அந்த பக்கம் சாஞ்சிட்டு போகுது பார்த்து.
ஏய், எத்தனை வண்டி போய் ஓட்டி இடிச்சிருப்பேன் நானு.
உங்க ஃப்ரெண்டு பேச மாட்டாங்களா? பேச மாட்டாங்க.
எத்தனை வண்டி ஓட்டிட்டு களப்பாட சாத்திருப்பேன் நானு. அம்மா.
என்ன ஒரே கவரில் தான் இருக்குது?
60 ரூபா.
அத்தனை மாத்திரை ஒரே கவரில் கொடுத்துட்டாங்களா?
ஃபைல்ஸ்க்கு 4 மாத்திரை, வலிக்கு 2 மாத்திரை, ஏதோ சத்துக்கு 2 மாத்திரை, அல்சருக்கு ஒரு அட்டையே எனக்கு கொடுத்தாங்க.
அதெல்லாம் எங்க
எங்க அதெல்லாம்
எல்லாம் எங்களுக்கு
அட்டையே கொடுத்தாங்கிற அந்த அட்டை எங்க அதுக்குள்ள இருக்குது?
அட்டைனா ஒரு 7 மாத்திரை மட்டும் கொடுத்தாங்க.
சரி சரி.
50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
போச்சு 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 போச்சு.
இருக்கு மூதேவிய அங்க.
அட யாரப்பா நீ ஏப்பா இது பண்ற?
இங்க அவரு ஒரு டைம் போட்டாரு, இங்க நான் ஒரு டைம் போட்டேன். அவரு தேடி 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 மாத்திரை தம்பி மாத்திரைக்கு விட்டு திரும்ப வேற தரேன் அப்படின்னா இது பயிற்சி. இதுல ஏதோ என்னமோ வலி மாத்திரை ஒன்று, சத்து மாத்திரை ஒன்று, இதை வலி மாத்திரைன்னு நினைக்கிறேன். இது சத்து மாத்திரை எடுக்குது. அப்புறம் இது வந்து அல்சருக்கு என்னமோ சொன்னார்
சரி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கொடுத்துருவாங்க.
ரொம்மோட
ஆமாம் அதான். ஏ லைவ் ஓடிட்டு இருக்குது. பைத்தியம்.
அவர். இது அந்த அல்சர் மாத்திரை தரல.
ம்.
அப்புறம் ஏங்க அவ்வளோதான் சொன்னாங்களா, என்னமோ 2-3 மாத்திரை சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு.
நீ வேலையை பார்த்துட்டு ஹெட்செட் போட்டு தொலை.
ஆமாம் ஆமாம் அல்சர் மாத்திரை சொன்னாங்க அப்படின்னு அதுக்கப்புறம்
ஓ தெரியுமா இருக்கும்.
இன்னைக்கு கோயில்ல இன்னைக்கு கும்பாபிஷேகமா? எங்க பண்ற? எப்ப பண்ண?
உங்கள் கோயிலில் இன்னைக்கு கும்பாபிஷேகம்.
இன்னைக்கு கும்பாபிஷேகம்.
கும்பாபி thank you so much.
யாருக்கு மாத்திரை? என்ன ஆச்சு? யாருக்கு?
யாருக்கு மாத்திரை? அம்மாவுக்கு தான். ஒரே ஆள் தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்குது, வேற யாருக்கும் கமெண்ட் இல்லையா? Thank you. 100 100 போடுறீங்க எனக்கு. ஹலோ என்னாச்சு? எனக்கு இல்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. எவ்வளோ பெரிய மாத்திரை, எவ்வளோ பெரிய மூடின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. குழந்தை என்ன பண்ணுது? குழந்தை கூவிட்டு இருக்குது.
எந்த குழந்தைல?
இந்த குழந்தை தான்.
உனக்கா?
சாப்பாடு போடுங்க.
பாய்.
சாப்பாடு போட்டு
இதை அப்படியே கொடுத்துட்றியா?
ஐயோ கொண்ட
சொல்லிட்டு அப்படியே கொடுத்துருடி. பைல்ஸ் மாத்திரை.
என்னென்ன மாத்திரை கொண்ட அது தெரியல.
இது வந்து கால் வலிக்கு மாத்திரைன்னு சொல்லிடு.
ஏ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மாத்திரை, அந்த வெள்ளை மாத்திரை மட்டும் இது
இது தெரியும், உள்ள இருக்கிறது தெரியும். அந்த வெள்ளை மாத்திரை மட்டும்.
ஃபைல்ஸு
உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? என்னுடைய மனசு தாங்கலை. லைவ்ல அழகா தெரியுறீங்க. அப்படியா? நிஜமாவா? சத்தியமா? இரவா? என்ன ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் கமெண்ட் பண்ணுது. ஹலோ, மீதி பேர்ல என்ன பண்றீங்க? All comment please. Thank you thank you. எனக்கு நிறைய என்னமோ அமுச்சுட்டே இருக்கிறீங்க. லைக் பண்ணுங்க செல்லம். டபுள் டச் ஸ்க்ரீன் அடிங்க.
அவ்வளவு பெரிய மாத்திரையா? ஆமா. ஹாய் ஷைலு. ஹாய் வணக்கம். யார் எங்கேருந்து பேசுறீங்க? டபுள் டச் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Erode Shailu YouTube channel. நினைத்தாலே இனிக்கும் உங்க சிந்தாமணி கூட பேசிட்டு இருக்கீங்க. வாங்க பேசலாம். ஹாய் செல்லம். தமிழ்ல உங்க பெயர் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தம்பி வாடா தம்பி, நீ தான் ஃபர்ஸ்ட் வரணும்னு வச்சு நீ லேட்டாக வந்துட்ட. நான் லைவ் போட்டு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. ஹாய் அக்கா. ஹாய். சாப்பிட்டுட தம்பி, என்ன பண்ணிட்டு இருக்கிற? உங்களுக்கு எல்லோருமே குழந்தை தானே. Thank you Naveen, thank you, thank you so much. ஆ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. யார் உங்களுக்கு கலாய்க்கிறது? உங்களை கலாய்க்கிறது எனக்கு பிடிக்கலை. யாரும் கலாய்க்கலையே. தமிழ் அனுப்புசாமி செல்லம். 8189 cute, thank you. Hot, very hot மச்சி. புது ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே, வான்மேகம் பூத்தூவும் பனிவாடையிலே. ஓய் எதுக்கு சத்தியம்? எல்லோருக்கும் போய் தூங்குறாங்க நினைக்கிறேன். நீங்க பேசுங்க. ஓகே, என்ன பண்றீங்க? லைவ் பேசிட்டு இருக்க செல்லம். அக்கோ லைக் டன், thank you டா செல்லம். லவ் you so much. எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டபுள் டச் லைக் பண்ணுங்க செல்லுங்களா. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு என் முருகரை பிடிக்கும் ரொம்ப. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். ஓகேவா? எந்த ஊர்? Erode. Erode Erode Erode. 165. Double touch like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? பனிவிடும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம். சாப்பிட்டியாக்கா? இல்லை செல்லம், இனிமேல் தான் சாப்பிடணும். சக்திவேல். ஒரு சில பேர் தெரியும் இங்கிலீஷில், எல்லா பேரும் தெரியாது. ஒரு பிளைன் கிஸ் கொடுங்க. Love you so much, very heart. Hi அக்கா. ஹாய் செல்லம். ஹலோ சிந்தாமணி, பெயர் அழகா இருக்கு. Thank you so much. Double touch like பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க செல்லுங்களா. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அக்காவுக்கு ஒரு உதவி செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. லைவை கண்டினியூ பண்ணணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. 8வது லைக், thank you. உங்கள் ஃப்ரெண்ட் கலா கலாச்சாரம் அப்படின்னா புரியல. நீங்கள் பெண்ணா இல்லை திருநங்கை? உங்கள் ஃப்ரெண்டு கலாச்சாரம் அப்படின்னா புரியல. நீங்கள் எந்த ஊர்? Erode. Erode Erode Erode. You so cute. Thank you. Love you so much. Hello, நான் வந்துட்டேன். வாடா தங்கம். வாடா செல்லம், சாப்பிட்டியா? என்ன பண்ணுறேன்? டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க சொல்லுங்களா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Erode Shailu YouTube channel. நினைத்தாலே இனிக்கும் உங்கள் சிந்தாமணி கூட பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க பேசலாம். வாய்ஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. <laughs> Thank you. ஈரோடில் என்ன எங்க அக்கா? சித்தோடு. இருட்டில் தனியாக இருக்கீங்க. கோயிலில் தான் உட்காந்துருக்கேன். நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? Catering service. நானும் வந்துட்டேன் அக்கா. வாடா செல்லம், எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? என் நானும் வந்துட்டேன். ஓகே தங்கம். தமிழ் அனுப்புசாமி. ஹாய் கார்த்திக். தமிழ் அனுப்பிச்செல்லாம் எனக்கு புரியாது. பொழுதுனிக்கு சொல்ல மாட்டேன். ஒரு டைம் சொன்னா நான் வீட்டில் படுத்துட்டு இருக்கேன். ஓகே. இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். இதுலேயே வச்சுருக்கேன். யூடியூப்பில் போய் பாருங்கள். Nice. Hi sister, how are you? Good evening. Name அதெல்லாம் தெரியாது. இங்கிலீஷ் ஓவர் இங்கிலீஷ் தெரியாது. என் பேர் வந்து சிந்தாமணி. சைலுன்னு கூப்பிட்றனா கூப்பிடுங்க, சிந்தாமணின்னு கூப்பிடுங்க. டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின்னாடி இருக்கிற கார்டன், பின்னாடி இருக்கிற கார்டன் காமிங்க. கார்டன் மலைகள், அது மலை மேலே முருகர் உட்காந்துருக்காரு. சேம் டு you. எனக்கு ஒருவரை தான் பிடிக்கும். யார் அது? திருப்பூர் சிஸ்டர். திருப்பூரா? சூப்பர். நான் ஈரோடு தான். தை மாதம் நடக்காத போனீங்களா இல்லையா? நடைபாதை இல்லை சாமி, இங்கேயே முருகன் கோயில் வச்சுருக்கேன். ஏய் நான் திருநங்கைடா, சும்மா சும்மா கேட்டிருக்காத. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என் வீடியோவில் பார்த்தீங்களா அக்கா? என்ன சொல் அக்கா, என் தங்கம் அக்கா. ஐயோ மறந்து மறந்து போயிடுறேனே. முதல் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போ சாமி, நான் மறக்காமல் பார்க்குறேன். அது என்ன பார்த்தேன்னு என்னன்னு தெரில, நான் ஒரு ஞாபகம் மறதி. அது என்ன அக்கா? ஷைலு சிந்தாமணி. நம்ம யூடியூப் சேனல் பேர் Erode Shailu. யூடியூப் கேரக்டர் பேர் வந்து சிந்தாமணி. ஹாய் அம்மா, நான் இந்து பேசுகிறேன் அம்மா. ஹாய்டா செல்லம் இந்து. இந்து டிபி மாற்றி மாற்றி வச்சுருக்கேன், தெரிய மாட்டேங்குது. டிஎஸ் முருகனை காட்டுங்க. வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு வாங்க செல்லம். ஷார்ட்ஸ் வீடியோவில் சாப்பிட்டியா அம்மா? இல்லை செல்லம், லேட் ஆகும். பிங்க் ஒரு பேக். ஹாய் அழகு. Thank you. Okay okay, எனக்கு தெரியுமே. தெரிஞ்சிச்சா? மூக்கு முழியுமா நல்லா இருக்கே. Thank you செல்லம். உங்களோட விசில் சூப்பராக, உங்களோட விசில் சூப்பராக இருந்துச்சு. Thank you அக்கா. என்ன வீடியோ பார்த்து இருக்கீங்களா? ரெண்டு பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டேனா? ஓகே தங்கம். சைடு ஹாய். நான் போய் வீடியோ பார்த்துட்டு தான் வந்தேன். Thank you செல்லம். Love you so much. என்ன சமையல்? சமையல் என்ன சமையலோ? என்ன நிறம் மாறிவிட்டது திடீர்னு? சமையல் வந்து இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்? தக்காளி கடைஞ்சி வச்சுக்கிறாங்க. 2026ல் தளபதி தான் வருவார். கண்டிப்பாக. விசில் போடே. டபுள் டச் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுங்களா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Erode shailu YouTube channel. நான் நினைத்தாலே இன்னைக்கு உங்கள் சிந்தாமணி கூட பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க பேசலாம். லைவில் வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய இரவு வணக்கங்களுடன். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே எந்த நெஞ்சமோ, அந்த நீல நதிக்கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம் நான் பார்த்திரு இரவாகி விட்டதா அல்லவா, அதனால் மாறிவிட்டது. இல்லையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி தெரிஞ்சுச்சு, அதனால தான் கேட்டேன். புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்த லைவுக்கு வர முடியும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அடுத்த லைவுக்கு நீங்கள் வர முடியும். அதனால தான் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் சொல்லுங்களா அக்காவுக்கு. அக்கா உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்குது, பண்ணுங்க. சம் சைன் ஆகி இதுக்கு மேலே பண்ண என்ன சாமி, பண்ணாட்டி என்ன சாமி? அதெல்லாம் அக்கா வெறுத்துட்டேன். வெறும் தக்காளி சாப்பிடாதீங்க. வெறும் தக்காளி இல்லை, அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம். நான் ஏற்கனவே உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன். ஓ thank you Naveen. நவீனா பேர்? நிலா நதி இல்லை ஷைலு, பள்ளியபாளையம் ஆறு. நீல நதி இல்லை.
நிலா அது வானத்து மேலே, பலா நது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்ன ஹொய்யா ஹொய். அக்கா என்ன ப்ளஸ் பண்ணுங்க. உங்க பேர் சொல்லு சாமி. எல்லா வீடியோவும் சூப்பர் தான் இருக்கு. Thank you. Love you sister. Love you so much Thangam. Double touch like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Erode shailu YouTube channel. நினைத்தாலே இனிக்கும் உங்க சிந்தாமணி கூட பேசிட்டு இருக்கீங்க. வாங்க பேசலாம். என் பெயர் நவீன். நான் வெள்ளி பற்றை வேலை பார்க்குறேன். அப்படியா? வாழ்த்துக்கள். எந்த ஊர் சாமி? அழகா இருக்கீங்க. Thank you. எனக்கு இப்ப வேலை கம்மியா இருக்கு. முருகா, அந்த பையனுக்கு நவீனுக்கு வந்து நல்லபடியா வேலை கொடு சாமி, பாவம். நல்லபடியா ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா உனக்காக ஏதாவது பண்ணுவான். சரியா? அதனால வந்து அவனுக்கு சீக்கிரமா நல்ல ஒரு வேலை கொடு சீக்கிரமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கண்டிப்பா முருகர் சீக்கிரமா நல்ல ஒரு வேலையை அமுச்சு விடுவாரு. கெட்டியா பிடிச்சிக்கோ, சரியா? கண்டிப்பா நல்லது நடக்கட்டும். அக்கா சொல்கிறேன், கண்டிப்பா நடக்கும். ஓய் அக்கா, எனக்கு இன்னைக்கு பர்த்டே. உன் பேர் சொல்லு செல்லம். என் பெயர் சபரி. ஓகேடா தங்கம் சபரி. எப்போ லைவுக்கு வந்தாலும் உன் பேர் சொல்லிடணும், சரியா? அப்போ தான் அக்கா கொஞ்சம் ஞாபகம் மறதி. அக்காவோட என் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேண்டாம் விடு. ஷைலு பேர் பிடிக்கல சிந்தாமணி. ஓகே, thank you செல்லம். நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? ஈரோடு. கேமரா உமன் நைஸாக அப்படியே தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்களே. பேசி பேசி தாகமாயிருச்சு. சேலம் செவ்வாப்பேட்டையா? ஓ, செவ்வாப்பேட்டையா? Okay okay. Vimal குட்டி. விமல் குட்டி வந்து இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. விமல் குட்டிக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கடவுள் நோய் நொடி இல்லாமல் 100 வருஷம் நோய் நொடி இல்லாமல் நல்லா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நான் கும்பிட்ற முருகர் பெருமாளை வேண்டிக்கிறேன். அப்பனே முருகா. பிரியாதான் பேர முருகர். விமலுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி. நல்லா இரு சாமி. கட்டாயம் பண்ணுவேன். ஓகேடா தங்கம். ஷைலு அக்கா வணக்கம். வாட தங்கம். குணசேகர் என்ன பண்ணுற? சாப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கண்ணே? வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கோ? Side hi. Birthday வே. ஓகேடா தங்கம். நல்லா இரு சாமி. கடவுள் நல்லா வச்சுருக்கட்டும். 3 வருடங்களாக நடைபாதை போய் கொண்டிருக்கிறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். முருகர் வந்து சோதனை காட்டுவார். கண்டிப்பாக அவரை கெட்டியாக அவரை நோக்கி போய்கிட்டே இருந்தால் அவர் கெட்டியாக பிடிச்சிப்பார், விட மாட்டார். சரியா? கவலைப்படாதீங்க. சூப்பர் பண்ணுங்க. சூப்பர் சாட் now பண்ணுங்க அக்கா. இன்னும் மாண்டேஸ்வர் பண்ணல சாமி. அது பண்ணதுக்கு அப்புறம் தான். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு மாதம் ஆகும். சாப்பிட்டியா? யாரை வச்சு பண்ணுறதுன்னு தெரியல மாண்டேஸ்வர் பண்ணுறது. அக்கா இந்த ஊர் தங்கை உங்களுக்கு? ஈரோடு ராஜா. எனக்கு தூக்கம் வருது, தூங்க போகிறேன். ஓகேடா நவீன், பாய், குட் நைட். அக்கா உங்கள் கதையெல்லாம் நான் கேட்டுட்டேன். ஓகே, ஹாய்.
வெண்டைக்காய் சாப்பிடுங்க. சாப்பிட்றேன். அது சாப்பிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் வரமாட்டேங்குது. அழுது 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 எல்லாம் மைண்ட் இதாயிடுச்சு. அப்போ தான் அறிவு வளரும். இதுக்கு மேலே அறிவு வளர்ந்து என்ன பண்ண, இருக்கிற அறிவே போதும். கல்யாணம் ஆச்சா? அச்சோ! இதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன் இப்போ. அப்புறம் டைமுக்கு சாப்பிடணும். ஓகே. அதெல்லாம் சாப்பிட்ருவேன். அதெல்லாம் பசி எடுத்துரும். ஆமாம் அக்கா, மதுரை வந்தால் சொல்லுங்கள். ஓகேடா தங்கம். முடிஞ்ச அளவுக்கு தமிழ் அனுப்புங்க. தெய்வம் மாதிரி இருக்கீங்களே, நீங்கள் யார்? அப்படியா? Thank you செல்லம். நான் வந்து திருநங்கை தான். முருகன் கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த முருகருக்கு நான் தான் பூஜை பண்ணுவேன். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு வாங்க. நான் செவ்வாய்பேட்டையில் தான் இருக்கேன். ஓகேடா தங்கம். ராஜா அவர்களே ஹார்ட். டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Erode shailu YouTube channel. நினைத்தாலே இனிக்கும் உங்கள் சிந்தாமணி கூட பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க பேசலாம். நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓ நான் கேட்டு. கரூர் வந்திருக்கீங்களா? வந்திருக்கேன். கரூர் ஏமூர் வந்திருக்கேன். ஏமூர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க இருக்காங்க, அம்மா எனக்கு அவங்க. வந்திருக்கேன், ஏமூர் வந்திருக்கேன். அப்புறம் வந்து மண்மங்கலம்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்கார அக்கா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அங்கே வந்திருக்கேன். ஓகேவா? மதுரை வந்தால் சொல்லுங்கக்கா. மதுரை வர்றதுக்கு சரி சாமி, வந்தால் சொல்கிறேன். ஓகேவா? வந்தால் மகாலட்சுமியே என் நினை என் வி நினைத்தாலே இனிக்கும் உங்கள் சிந்தாமணி. டன் டடன் டடன் டடன். இப்படி மதுரை வந்தால் சொல்லுங்கள். ஓகே. இப்போ தான் உங்கள் கையை பார்த்தேன். ஓகேல தங்கம். கையெல்லாம் என்ன அவ்வளோ காயமாக இருக்குது? காயமாவா இருக்குது? காயம் இல்லை, பேர் போட்டிருக்கேன். என்ன ஆச்சு? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you செல்லம். Love you so much. Double touch like பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தித்தோமே கனாக்களில் ஒரு முறையா பல முறையா, அந்திவானில் உலாவினும் அது உனக்கு புரியலையா?
எஃப்எம் ஆர்ஜே மாதிரியே பேசுங்க. Thank you செல்லம். Thank you. பழகி போச்சு. அது பேசணும்னு ரொம்ப ஆசை. அதனால அங்கே போய் பேச முடியல. அதனால இங்கே பேசிகிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. Once again welcome back to நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சி நினைத்தாலே இனிக்கும். பேசிகிட்டு இருக்கிறது யாருன்னா, நான் தான் உங்கள் சிந்தாமணி பேசிகிட்டு இருக்கேன். எங்க கூட பேசணுன்னா ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பேச முடியும். ஏன்னா கால் பண்ணி பேசுறதுக்கு இங்கே வந்து மொபைல், இன்னொரு மொபைல் வேணும். மொபைல் இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரு சிம் கார்டு இல்லை. சிம் கார்டு வாங்கிட்டு வேணால் உங்ககிட்ட நான் வந்து லைவில் வந்து உங்கள் கூட பேசுகிற மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஒரு டாப்பிக்கோடு நான் பேச ரெடியாக வரேன். அதுக்கு இன்னொரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அக்கா your name ஷைலுன்னு கூப்பிட்டாலும் சரி, சிந்தாமணின்னு கூப்பிட்டாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே. நிலவுக்கும் வண்ண மலருக்கும் தங்க நிலவுக்குள் நிலவொன்று மலருக்குள் மலரின்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகமொன்று தந்ததே. கொடிமுல்லை கொடி கட்டும் மன்னனோ இன்பத் திரைப்பட்டுச் சிறையிட்ட கண்ணனோ நிலவுக்குள் வண்ண மலருக்குள். அக்கா your name Chintamani. Shailu என்று சிந்தாமணி. ஹாய். ஓகே, சூப்பராக இருக்கீங்க. Thank you செல்லம். புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த லைவுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சா மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? தமிழ் அனுப்புங்க, நோ இங்கிலீஷ். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதனால தமிழ் அனுப்புங்க. ஓகேவா? புரிகிறதா கண்ணுங்களா? தம்பி எங்கே காணோம்? வசந்தி செல்லத்தை காணோம், அபி குட்டியை காணோம், நம்ம சுமதி சிஸ்டர் காணோம், இன்னும் நிறையா செல்லங்களை காணோம். எல்லாம் எங்கே போனீங்க? வாங்க வாங்க. கேமரா உமன் சத்தத்தையே காணோம். டபுள் டச் லைக் பண்ணுங்க, கமெண்ட் காணும், கமெண்ட் பண்ணுங்க. லைக் அந்த அப்படி லைக் போட்ட லைக் வராது. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் வந்துடும். ஓகே ஓகேவா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Erode shailu YouTube channel. நான் தான் உங்கள் நீங்கள் நினைத்தாலே இனிக்கும் உங்கள் சிந்தாமணி கூட பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க பேசலாம். வா வா.
Love you, love you செல்லம். Love you so much. வாங்க வா. வாடி. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லுங்களா. அது என்ன கேன் போட்டுச்சுக்கிறேன். தெய்வமா இருக்கேன்னு சொன்னியே முருகன் கோ. சாப்பிட்டீங்களா? ஆமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டபுள் டச் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க செல்லம். தங்கங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை செல்லம். நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு. என்னம்மா ராணி அக்கா சாப்பிட்டாச்சா? இல்லை செல்லம், இனிமேல் தான் சாப்பிடணும். என்ன மறுபடியும் வந்துட்டு?
வரக்கூடாது போட்டேன்.
சரி வந்து உட்காருவா. ஹாய், வணக்கம்டா தங்கங்களா.
ஆண்டி அப்பா எது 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 இருக்கு.
எந்த ஊரில் இருக்கிறீர்கள்? நான் தூத்துக்குடி. ஏய், என் பேரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா. அப்படியா? நான் ஈரோடு தங்கம். செல்லக்குட்டி சிந்தாமணி மாமா சொல்லுங்க. செல்லக்குட்டி ராசாத்தி போகலாமா சுடேத்தின்னு சொல்ற மாதிரி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள்னு கை காமிக்கிறாங்க. இரட்டை. ஹாய் மாமா, நீங்க எங்க இருக்கீங்கன்னு வேற அவருக்கு பாட்டு பாடுமாமா.
சிந்தாமணி.
மண்டை மேல கொட்டிடுவேன் அப்புறம். இப்போ ஷேட் அடிச்சு மறுபடியும் இப்படி ஆயிடுச்சு. இப்படி இப்படி வந்துச்சு முன்னாடி இப்படி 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 பேசும்போது.
ம்.
ஆ நோ. ஏன்டி இது யாரு?
ராதா.
என்ன? ஹலோ ஹலோ ஹலோ, சொல்லுடி. நான் வரலடி. ஏன்? ஆ ஆ ஆ.
ஆஹா. நான் வரலடி. ம். என்ன பண்ணிட்டு இருக்கிற? வெளியே இந்நேரத்துக்கு என்ன பண்ற? ஏய், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே டி. முருகர் உன்னை நல்லா வச்சிருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்டி. என் தோழியே. வரலடி, என்கிட்ட டெப்பர் இல்லை, அதனால வரலடி. என்ன சொல்லுவாங்க என்னைய? அதுக்காகலாம் இல்லை, அதுக்காக நான் எதுக்கு பயந்து பண்ணுவேன்? என்கிட்ட வாங்கி தின்னதெல்லாம் பத்தலையா? கே புரியல. இல் இல்லை.